சமீபத்துல பார்த்திருப்பீங்க, அண்ணாமலை நடைபயணம் மேற்கொள்கிறார். அதற்கு அமித்ஷா துவக்கி வைக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் சார்பாக உதயகுமார் வாழ்த்துரை வழங்குகிறார். இதுபோல அவர்கள் துவங்கிய அந்த நிகழ்ச்சி என்பது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து பாஜகவுக்கும் அண்ணாமலைக்கும் எதிராக அதிமுக தொண்டர்கள் கிளர்ந்து எழுகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட ஏதோ தன்னை ஒரு இன்னொரு எம்ஜிஆர் ஆகவும் ஜெயலலிதா அம்மாவை போலவும் நினைத்துக் கொண்டிருந்தவருக்கு இல்லை, நாம் எப்படி சசிகலா பொதுச் செயலாளராக இருந்த பொழுது அதிமுக தொண்டர்கள் அமைதி காத்தார்கள், ஆனால் சசிகலாவுக்கு ஒரு நீதிமன்ற உத்தரவு வந்து அவர் அப்புறப்படுத்துகிற பொழுது அதிமுக தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப சசிகலா, எடப்பாடி பழனிசாமி இவர்கள் ஒரு தரம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா அது ஒரு தரம். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரோ ஜெயலலிதா அம்மாவோ அல்ல. சசிகலாவை போல அவர் வந்த ஒரு இடைச்சொல்கள் நாளை அவரை நீக்குவதற்கு இந்த இயக்கம் தயங்காது, தொண்டர்கள் அந்த நீக்கத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற பயம் அவருக்கு இப்பதான் வந்திருக்கு. அதற்கு பிறகு தொண்டர்களை திசை திருப்புவதற்கு, ஏன்னா எந்த அதிமுக தொண்டனும் பாஜகவுடனான கூட்டணியை விரும்பல. ஆனா இப்ப என்ன முயற்சி செய்கிறாங்கன்னா, ஏதோ அண்ணாமலையத்தான் அதிமுக தொண்டர்கள் எதிர்க்கிறார்கள், அதனால அண்ணாமலை எதிர்ப்பு என்பதை கையில் எடுத்தாலே போதும், பாஜகவை, மோடியை, அமித்ஷாவை, நட்டாவை, இந்துத்துவாவை, ஆர் எஸ் எஸ் ஐ, அவர்கள் சித்தாந்தத்தை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், வெறும் இந்த அண்ணாமலையை மட்டும்தான் எதிர்க்கிறாங்க என்கிற ஒரு போலி கட்டமைப்பை இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியும் அவரை சார்ந்தவர்களும் உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆனா அதே சமயத்துல அண்ணாமலை என்ன முயற்சி செய்கிறார்னா, பாஜகவும் சேர்ந்துதான், பாஜக ஒரு இரட்டை நிலைப்பாட்டில் பயணிக்கிறார். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியை, அது ஒரு கட்டாய கூட்டணியாவது கட்டுப்படுத்தப்பட்ட கூட்டணியாவது வைத்து, ஏன்னா இன்னும் உயர்நீதிமன்றத்துல டிவிஷன் பெஞ்சில் இரட்டை நீதிபதிகள் இடத்துல அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் செய்யப்பட்டிருக்கிறது, தீர்ப்பு நிலுவையில தான் இருக்கு. இந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க, அடுத்த நீதிமன்ற தீர்ப்பு வருகிற வரை எடப்பாடி பழனிசாமி கையெழுத்திடலாம். இப்ப வர்ற அக்டோபர் மாசம் வரைக்கும் அப்படியே கொண்டு வந்துட்டு அக்டோபர் மாச இறுதியில ஒருவேளை நீதிமன்ற தீர்ப்புல இல்ல இல்ல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் செல்லும் என்று தீர்ப்பு வந்தால் எடப்பாடி பழனிசாமி கட்டுப்படுத்தப்பட்டு விடுவார். ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் என்றென்றைக்கும் பாஜகவினுடைய அடிமை, எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவினுடைய அடிமை. அதனால இந்த அடிமைகள் ரெண்டு பேரையும் ஒன்னா ஒரு சேர கட்டுப்படுத்தி விடலாம் என்று பாஜக நினைக்கும். அண்ணாமலையை தனியா இந்த நடைபயணம் அதிமுக எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு என்கிற வகையில வளர்த்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு கூட்டணியை அல்லது வாக்கு வங்கியை பாஜகவுக்கு மடைமாற்றம் செய்து அண்ணாமலையை முதலமைச்சர் என்கிற கோஷத்தோடு பாஜக ஆட்சி அமைக்க இருபத்தி ஆறுல அந்த முயற்சியோடு அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சரி, இந்த சூழ்நிலைகளை ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் செய்ய வேண்டியது என்ன? நாம் எதிர்ப்பது அண்ணாமலையை மட்டுமல்ல, இந்துத்துவா சித்தாந்தங்களை, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை, ஆஹ் மோடி, அமித்ஷா ஆஹ் போன்ற மதவாதிகள், மதவாத சக்திகள் தமிழகத்துல நுழையக்கூடாது என்பதில் நம்ம உறுதியா இருக்கிறோம். அதே போல அதிமுக என்பது திமுகவுக்கு மாற்று. திமுகவுக்கும் ஆஹ் திராவிட கொள்கைகள்ல இரட்டை குழல் துப்பாக்கியாக அதிமுகவும் திமுகவும் பயணிக்கலாம். ஆனால் திமுகவினுடைய குடும்ப ஆட்சி, ஊழல் இதற்கு எதிராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு கொள்கைகள் வடிவமைக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக. இந்த வழியில ஒரு திராவிட மாற்று திராவிட சக்தியாக, இந்துத்துவ கொள்கைகளுக்கு எதிரான சக்தியாக திமுகவையும் பாஜகவையும் ஒரு சேர எதிர்த்து நின்று தேர்தல் களத்துல வெல்லுகிற சக்தியாக அதிமுகவை புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் வடிவமைத்திருக்கிறார்கள். அந்த வழியில இந்த இயக்கத்தை மீண்டும் ஆளுகிற கட்சியாக உருவாக்க வேண்டும். ஏன்னா இந்த முன்னாள் அமைச்சர்கள் சுயநலவாதிகள். அவர்களை பொறுத்த வரைக்கும் வழக்குகளிலிருந்து அவர்களையும் அவங்க பினாமிகளையும் குடும்பத்தாரையும் சொத்துக்களையும் பணங்களையும் பாதுகாத்துக்கணும், அவ்வளவுதான். இந்த இயக்கத்துக்காக, இந்த இயக்கத்தை பாதுகாப்பதற்காக எந்த தியாகத்துக்கும் அவர்கள் தயாராக இல்லை. அப்ப கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான் என்பதை போல இந்த இயக்கத்தை பாதுகாக்கிற பொறுப்பு அதிமுகவுடைய அடிப்படை தொண்டர்களிடத்துல மட்டும்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி அம்மாவும் சரி கொடுத்திருக்கிறாங்க. அந்த வழியில நம்ம பயணிப்போம். மோடி வேணும், அமித்ஷா வேணும், நட்டாஜி வேணும், எல்லா ஜியும் வேணும், ஆனா அண்ணா வேண்டாம்.
ஆமாங்க.
இது வந்து ஒரு திட்டமிட்டு அதிமுக காரங்களுக்கு இருக்கிற பாஜக எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பை அப்படியே மடைமாற்றம் செய்து ஏதோ அண்ணாமலை எதிர்ப்புன்னு சித்தரிச்சு ஒரு போக்கு காமிச்சு ஏமாத்த முயற்சி செய்யறாங்க.
ம்.
அதை அதிமுக தொண்டர்கள் புரிந்து கொண்டு அவங்களுக்கு தெரியும் இதையெல்லாம் வந்து நடக்காதுங்கிறது அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது தெரியும்.
ம்.
கட்சி தலைமை எப்படி தேர்ந்தெடுக்கணுங்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் சொல்லியிருக்காங்கல்ல. அப்புறம் அதன்படி தொண்டர்களால ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டியதுதானே. பாவ மன்னிப்பு கொடுக்குற பாதிரியார் மாதிரி எல்லாம் எங்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு சேருங்க அப்படின்னா யார் வந்து சேருவாங்க? இவர் தானே நீக்கினாரு, அப்ப நீக்கத்தை ரத்து பண்ணிட்டு போக வேண்டியதானே. எம்ஜிஆர் அவர்கள் வந்து எம்ஜிஆருக்கு எதிராக கட்சி விட்டு விலகி போன ஹண்டேவை கூட திருப்பி அதிமுகக்குள்ள வரணும்னு போய் கூப்பிட்டாரு. எஸ் டி சோமசுந்தரம் பாத்தீங்கன்னா எஸ் டி சோமசுந்தரம் வீட்டுக்கே போய் எம்ஜிஆர் கூட்டிட்டு வந்தாரு. அப்ப யாரையும் இழந்துடக்கூடாது. அதாவது தனிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியை பிடிக்குது பிடிக்கல அது வேற. ஆனால் கட்சின்னு வர்றப்போ பல தொகுதிகள்ல பாத்தீங்கன்னா நிக்கிற வேட்பாளர் பிடிக்காது. ஆனா என்ன சொல்லுவாங்க, கட்சிக்காக ஓட்டு போடுறப்பா எனக்கு இதால பிடிக்காது அப்படின்னு ஓட்டு போடுவாங்க. ஆனா ஜெயிச்சு வர்றது என்னவோ அந்த பிடிக்காத ஆள் தான் சட்டமன்ற உறுப்பினரா வர்றான். ஆனா அந்த பிடிக்காதவங்க கூட, அவருக்கு நேர் எதிரான கருத்துள்ளவங்க கூட கட்சிக்காக ஓட்டு போடுவாங்க. இதை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். கட்சியை ஒன்றுபடுத்தணும்னா முதல்ல எல்லா நீக்கங்களையும் ரத்து செய்யறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு, நீங்க எப்ப வேணாலும் யார் வேணாலும் என்னை வந்து சந்திக்கலாம், நமக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருந்தா கூட உங்க எல்லோரையும் அரவணைத்து அனுசரித்து செல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இதுதான் அவருடைய அறிவிப்பா இருந்திருக்கணும். இதைத்தான் அம்மா செஞ்சாங்க. ஆர் எம் வீரப்பன், காளிமுத்து, பொன்னையன் எல்லாரையும் போய் கூட்டு வந்தாங்க, அரவணைச்சாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி தன்னை வந்து ஒரு பத்து எம்ஜிஆரா நினைச்சுக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, நீங்க எல்லாரும் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, நான் மன்னிக்கிறேன் அப்படின்ட்டு. அவருக்கு மன்னிப்பு கேட்கிற பாத பாவ மன்னிப்பு கொடுக்கறதுக்கு இவர் என்ன பாதிரியார்? அதாவது இந்த இடத்துலதான் நான் திருப்பி திருப்பி நான் கேட்கிறது, அதாவது அண்ணா திமுகவுல இவர் இன்னொரு எம்ஜிஆரோ ஜெயலலிதா அம்மாவோ அல்ல. எப்படி இப்ப சசிகலா அம்மாவை எடுத்துக்கலாம், அந்த அம்மா ஆஹ் பொதுச் செயலர்னு சொல்லி பொதுக்குழுல எடுத்தாங்க. எந்த அதிமுக தொண்டர்களும் பெரிய அளவுல எதிர்ப்பு காட்டல, எல்லாரும் இப்படியே ஏத்துக்கிட்டாங்க, மௌனமா தான் இருந்தது. ஆனா அந்த சசிகலாவுக்கு ஒரு தீர்ப்பு வந்த பொழுது அவங்க பொதுச் செயலர் இல்ல அப்படின்னு ஒரு முடிவு வந்த பொழுது என்ன கட்சி சசிகலா பின்னாடி போயிடுச்சா என்ன? சரி விட்டுருங்கப்பா, அந்த அம்மா போயிட்டு போகுது, அடுத்த ஆளை நம்ம எடுத்துட்டு கட்சியை நடத்துவோம் அப்படித்தானே எடப்பாடி பழனிசாமியே வந்தாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு சசிகலா நிலைமைதான். அப்ப இந்த வித்தியாசம் புரியல. எடப்பாடி பழனிசாமி சசிகலாவும் ஒண்ணு, எடப்பாடி பழனிசாமியும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஒண்ணு இல்ல, அவங்க வேற என்பதை இவர் புரிந்து கொள்ள மறுக்கிறார். அப்ப இவருடைய சுயநலத்தினால மட்டுமே இந்த இயக்கம் ஒன்றுபடுத்தப்பட முடியாம இன்னைக்கு இருக்குது. ஒன்றுபடுத்தப்பட்ட அதிமுக ஒற்றுமையாக களத்தை சந்தித்தால் நமக்கு பாஜக தேவையில்லை. பாஜக இல்லாத ஒன்றுபட்ட அதிமுக தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட அதிமுக களத்துல நின்னா திமுகவையும் நாம எதிர்க்கணும், பாஜகவையும் எதிர்க்கணும். இந்த இரண்டையும் எதிர்த்து நாம் களத்துல நிக்கிற பொழுது நாற்பது நாடாளுமன்ற தொகுதியும் நம்ம வெற்றி பெறலாம். அடுத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் நம்ம வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கலாம். இதை இவங்க புரிஞ்சுக்க மறுக்கிறாங்க. அல்லது தெரிந்தாலும் கூட இவங்களுக்குள்ள இருக்கிற சுயநலம் காரணமாக அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐ, வருமான வரித்துறை, ஏன்னா இவங்க நிறைய தப்பு பண்ணி இருக்கிறாங்க. அதுல தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவங்க வந்து அதிமுக என்கிற கட்சியை அடகு வைக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை. ஒன்றுபட்ட அதிமுகவை நம்ம உருவாக்குவோம், தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்குவோம், பாஜக இல்லாத கூட்டணியை உருவாக்குவோம். லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவோம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலும் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெறக்கூடிய அதிமுகவை, வலிமையான வலிமையான அதிமுகவை நம்ம கட்டமைப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.